தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கடம்பூர் இரயில் நிலையத்தில் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் நின்று செல்லாமல் சென்றது. இதனால் கயத்தாறு, கடம்பூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டனர். அதனால் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் கடம்பூர் இரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டுமென வேண்டும் என்று கடம்பூர் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கடந்த மாதம் மத்திய இரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ்வை டெல்லியில் சந்தித்து மனு கொடுத்தார். அதன் அடிப்படையில் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இரயில் கடம்பூர் இரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்தது. இன்று காலை 9:40 மணிக்கு கடம்பூர் இரயில் நிலையத்திற்கு வந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் ரயிலுக்கு மாலை அணிவித்து வரவேற்று இரயில் ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து கடம்பூர் போளி மற்றும் இனிப்புகள் வழங்கினார்.